ஏய் எடுக்காதீங்க, எதுவும் எடுத்து எடுத்து போட்டுறாதீங்க. அதை பற்றி பேசுறது வேஸ்ட், டைம் வேஸ்ட்டு. நம்ம படம் பார்ப்போம், அவ்வளோதான்.
Kamal Haasan தமிழ்லேருந்து கன்னடம் வந்துச்சுன்னாங்க, அதை பற்றி கேட்குறாங்க.
நம்ம Thuglife சப்போர்ட் பண்ணலாம், அவ்வளோதான். சிம்பு கம்பேக், சிம்புக்காக சப்போர்ட் பண்ணலாம்.
நான் மதுரைக்காரன், நீங்கள் மெட்ராஸ்காரன்னு சொல்லக்கூடாதா என்ன? சொல்லலாம்ல. அது மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. நான் தமிழன், நீ கன்னடம், எனக்கு தம்பி மாதிரி நீ அப்படின்னு சொல்லியிருக்காரு. வரவேற்கிறது தானே அது.
ஓப்பனாக சொன்னோன்னா நம்ம அந்த கேரளா இது இருக்குல்ல, அந்த ம மலையாளம் ஸ்லாங்கு, அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தை எடுத்துட்டிங்கன்னா அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தூய பார்த்தீங்கன்னா தமிழ் வேர்டு தான்.
தமிழை எடுத்து எடுத்துகிட்டு வந்தால் தான் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாத்துலேயுமே பிரிஞ்சு பிரிஞ்சு இதில் உள்ளது தானே அதுலேயும் வருது. அப்படிங்கிற அவர் பேசுகிறது தப்பு கிடையாது, கரெக்டு தானே அது.
ப்ரோ அமித்ஷா சொல்லுறதெல்லாம் ஒரு இதாக ப்ரோ, அவன் ஒரு லூஸ் பையன். அதாவது என்னத்தை சொல்ல ப்ரோ,
அவங்க அமித்ஷா சொல்லையெல்லாம் ஏற்றுக்கிடாத ஆள் தம் அப்போ தமிழ்நாட்டுக்காரன் இழிச்சு வாயினா.
அவர் வேற மொழியை திட்டலே இல்லைங்க, ஒரு உதாரணத்துக்கு தானே பேசினார். அதுக்காக அவர் ஒன்றும் மன்னிப்பு கேட்க வேண்டிய வேற பெரிய தவறு ஒன்றும் Kamal Haasan செய்யலை.
BJP அவன் எனக்கு தேவை சொல்லுவாங்க, அது அவங்களுக்கு இந்த க இந்த ஸ்டோரி, கதை, தமிழோட கலாச்சாரம் எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. அந்த நம்மளோட பாரம்பரிய கலாச்சாரம், தமிழோட கலாச்சாரம் எதுவுமே தெரியாது BJP க்கு. அவன் அப்படி தான் பேசுவான். அது எல்லாம் இப்போ சொல்லுவான். அதெல்லாம் கணக்கெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
Dialogue Tamil சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. இன்னைக்கு மக்கள்கிட்ட போயிட்டு Kamal Haasan அவர்கள் வந்து தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்தது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார். அது பேசும் பொருளாக இருக்கு. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Welcome to dialogue street.
இப்போது நம்ம தமிழ் மொழி வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ நாலாயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம் முன்னாடி வந்ததுங்கிறாங்க. அது உண்மையாக இருந்தால் பேசுனது ரைட்டு தானே அவர் பேசுனது.
கோர்ட்டு மன்னிப்பு கேட்கணும்னா இப்போ நிறைய நிறைய விஷயங்களை மாற்றியெல்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதனால் மூத்த குடி முதற்குடி தமிழ் குடிதான்றது இன்ன வரையும் ஆராய்ச்சியிலேருந்து எல்லாமே இருக்குது. திரு திருக்குறளுக்கு முன்னாடி வேறு எதுவும் பெரிய இதுலாம் இல்லை. அப்படி இருக்கும்போது தமிழ் தான் முதல்ல, தமிழ் தான் இதுவானது.
எதுவாக இருந்தாலும் ப்ரூஃப் இருந்தால் தான் பேச முடியும். யார் ஒன்றா இப்போ என்னோட மதர் டங்குன்னும் போது நான் தமிழ் பெஸ்ட்டாக சொல்லுவேன். மற்றவங்க தெலுங்கு இருக்கவங்க தெலுங்கு பெஸ்ட்டாக சொல்லுவாங்க, கன்னடம் இருக்கவங்க கன்னடம் பெஸ்ட்டாக சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணுறதுக்கு என்ன ரிசர்ச் பண்ணணுமோ அதை பண்ணால் மட்டும்தான் தெரியும்.
தமிழ்லேருந்து தான் கன்னடம் எல்லாம் ஆந்திராலாம் வந்ததுக்காண்டி ஒரு உதாரணம் சொல்ல ஒரு ஸ்டோரி சொன்னார். அதை வச்சு நான் சரின்றேன்.
இப்போ அந்த இடத்துல அப்படி பேசுனது சரின்னு நினைக்கிறீங்க?
சரிதான், சரி. அவர் ஒரு இதில் ஸ்ட்ராங்காக இருக்கார்.
ஆக்சுவலி தமிழ்ல இருந்து தான் சவுத் இந்தியாவில் இருக்க எல்லா லாங்குவேஜஸுமே வந்துச்சு. இப்போ மலையாளம், தெலுங்காக இருந்தாலும் தமிழ் தான் எல்லாம் ஆரிஜின். நீங்கள் எங்கே போனீங்கனாலுமே தமிழ் பற்றி தான் லைக் எது வந்து ரொம்ப மூத்த மொழினா தமிழ் மொழின்னு தான் சொல்லுவாங்க.
அதான் சொல்லுவாங்களே, கல் தோன்றி ம க மண் தோன்றி கல் தோன்றா காலத்தே மூத்த மொழி தமிழ் மொழின்னு. அப்போது இது வந்த பிறகு தானே எல்லா மொழியும் வந்துச்சு. அப்போ இதுலேருந்து தானே அதுவும் வந்திருக்கும் கன்னடம்.
புரிகிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க பேசணும், அதை அரசியலாக்கக்கூடாது. அங்கே இருக்கிறவங்க ஆமாம் தமிழ்லேருந்து தான் கன்னடம் வந்துச்சு அப்படின்னு பேசணும், சொல்லணும். விவரமானவங்க சொன்னாங்கன்னா எடுத்துக்குவாங்க, மக்கள் எடுத்துக்குவாங்க.
ஸோ இதுலேயும் அந்த க கர்நாடகாலேயும் சில வார்த்தைங்களை நீங்கள் வந்து எடுத்துட்டிங்கன்னா அதுலேயும் சில பார்த்தீங்கன்னா தமிழோடைய கலப்பு வந்து இருக்க தான் செய்யும்.
அவர் உண்மை தானே சொல்கிறாரு, அது வந்து மன்னிப்பு கேட்கணும்.
இல்லை, எல்லாருக்குமே தெரியும்ல தமிழ் தான் வந்து ஓல்டஸ்ட் லாங்குவேஜ்னு சொல்லிட்டு.
ஸோ எவ்வளோ தௌசண்ட் இயர்ஸ் பேக்லேருந்து நம்ம லாங்குவேஜ் இருக்குல்ல. நீங்கள் அந்த தஞ்சாவூர் கல்வெட்டுலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரிட்டர்ன்ஸ்லாமே தமிழில் தான் இருக்கும். அதெல்லாம் வந்து தௌசண்ட் பிசி பின் முன்னாடி தான் இருக்கும் அதெல்லாம். ஸோ அதுலேருந்து அந்த லாங்குவேஜ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி க கன்னடா வந்திருக்கலாம்னு சொல்கிறேன் நான். பட் ஷோராக நான் சொல்லலை, பட் அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறேன்.
தமிழ் அண்ட் கன்னடாவில் வந்து ஆல்ரெடி இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. இப்போன்னு இல்லை, ரொம்ப வருஷமாகவே அந்த லாங்குவேஜ் இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. அதுதான் ஒரு மேஜர் காரணம். ஸோ அதனால தமிழர்கள் சொல்கிறனால தான், மற்றபடி வேறு யாராவது சொன்னாங்க.
இது அரசியல் தான். அவரும் அரசியல் தான். கண்டிப்பாக அது அரசியல் க உள்நோக்கமாக தான் பார்க்குறேன். ஆமாம், கண்டிப்பாக.
Kamal Haasan அவரோட படம் வருதுல்ல, அது வந்து கன்னடா மாநிலத்தில் வந்து ரிலீஸ் பண்ண விட நீங்க வந்து அப்படி பேசுனதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும்னு கோர்ட்டே சொல்லுது. அவர் மன்னிப்பு கேட்கணுமா வேணாமா? நீங்க என்ன சொல்றீங்க?
வேணாம். உண்மையை தான் நான் சொல்லியிருக்கிறேன். தமிழில் இருந்து தான் என்னை பொறுத்தவரையில் கணக்கு லாங்குவேஜ் வந்திருக்குது. தெலுங்கு, மலையாளம், கர்நாடகா, அது அப்படி இப்படி என்று சொல்லி எல்லாமே இருக்கலாம். தமிழ் தான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் இந்த ஒப்பீனியன்.
ஒரு கணக்கில் போட்டு படத்தை எடுத்து வச்சுட்டு இவர் பேசுனதால வந்து படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்றது தப்பு இல்லை.
ப்ரோ அவர் தப்பாக சொன்னால் தானே ப்ரோ அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும். கரெக்டாக சொன்ன ஆளுக்கு எதுக்கு ப்ரோ வந்து ம மன்னிப்பு? ப்ரோ இது இப்போ தெரியல, நீங்கள் காவேரியில் அவங்களுக்கு வந்து தண்ணியிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது இது. ஏதாவது ஒன்று நம்ம வந்து செஞ்சால் அவனுங்க வந்து அடிக்கிறது, ஓட்டில் பார்த்தீங்கன்னா அடி அடிக்கிறது, நாங்கள் ப படத்தை நாங்கள் வந்து விட மாட்டோம். ஏன் இந்த பாகுபலின்னு ஒன்று வந்து படம் வந்தது ப பார்த்தீங்களா? அதில் கூட பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சார் வந்து ம அனுப்பி கேட்டால் தான் அந்த படத்தை நான் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணுவேன்னு வேறு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு அவனுங்க வந்து அப்படி தான்.
அதான் சொல்கிறாரு அவர் வந்து, நான் தப்பு பண்ணல, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கினீங்க, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு அவர் சொல்கிறாரு. அந்த பாயிண்ட் கரெக்டு தான், அதுக்கு சப்போர்ட் பண்ண, அப்போ அது சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அது
இன்னொன்று சொல்லுதான், கன்னடத்து கிளி அப்படின்னு சொல்லி சரோஜாதேவி இங்கே வந்து தான் நாங்கள் தான் வாழ, நம்ம தான் வாழ வச்சுருக்கோம் தமிழில். தமிழ் நடிகை இங்கே யார் இருக்கா? எல்லாம் தெலுங்கு கன்னடத்தில் உள்ளவங்க தான் இங்கே வந்து நடிக்காங்க. நாங்கள் வாழ வைக்கலையா அவங்கள? எப்படி? அப்போ நான் நாங்கள் எடுத்த படத்தை நீங்கள் வெளியிட மாட்டேன்னு சொல்கிறது தவறில்ல. எப்படி? எல்லா எல்லா நாம் பக்கத்தில் இருக்க ஆந்திரா, கர்நாடகா எங்கெங்கே உள்ள நடி நடிகைகள்லாம் இங்கே வந்து செட்டில் ஆகிருந்தாங்க, நடிக்காங்க. நாங்களும் ஏற்றுக்கு பார்க்க தானே செய்கிறோம். அது மாதிரி அவர் மொழிக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, அதுக்கு தவறு. அது
தவறாக புரிந்து கொள்ளப்படுறது. நான் தவறாக சொல்ல மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அது கரெக்டு தான்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து? இல்ல நீ ஒருவேளை நீங்க
இல்லை, அவர் பேசுறது கரெக்ட், அவர் பேசுறது கரெக்டு தான். அது மன்னிப்பு கேட்குற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
கன்னடாக்கும் நமக்கும் எப்பயுமே அந்த பிரச்சனை இருக்கிறது தான். அது நம்ம எது பேசினாலும் இப்போ கமல்னு கிடையாது, வேறு எந்த ஆக்டர் பேசியிருந்தாலுமே வந்து பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சித்தார்த் வந்து ஒரு இதில் சித்தார் மூவி அப்போ வந்து ஒரு இஷ்யூ வந்துச்சு. அப்போ வந்து அந்த ப்ரெஸ் மீட் அப்போ போயிட்டு அது நடத்த விடாமல் டிஸ்டர்ப் பண்ணாங்க. ஸோ இது யூஸ்வலாக நடக்கிறது தான். இது கன்னடாக்கும் நமக்கும் பண்ண நம்ம எது பண்ணாலுமே லைக் அவங்க தமிழ் தமிழர்கள் பேசினா கன்னடாவை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பெ- பெரிய பிரச்சனையாக பார்ப்பாங்க. இதெல்லாம் பெரிய லெவல் தான் ப்ரோ. அவங்கெல்லாம் உட்காந்து இது பேசணும். மே- அது எனக்கு தெரிஞ்சு இப்போ போக போக மாறும் அது.
பாலிடிக்ஸில் வந்து இன்றைக்கி தேவைன்றதுக்காக நம்ம என்ன வேணால் பேசிட்டு போகலாம். ஆனால் அதுக்கான ஆதாரம் தேவை இல்லையா? ஆதாரம் இருந்தால் தானே பேச முடியும். தமிழுக்கு ஆதாரம் நிறைய இருக்குது. மற்ற லாங்குவேஜுக்கு இருந்தால் ப்ரூஃப் பண்ணட்டும். ப்ரூஃப் பண்ணிவிட்டு அதை ஏற்றுக்க போகிறாங்க. இல்லைன்னும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
இதுக்கு முன்னாடி அமித்ஷாவும் வந்து சான்ஸ்கிரிட் தான் எல்லாத்துக்குமே வந்து மூத்த லாங்குவேஜ், மூத்த மொழின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ எதுவும் இஷ்யூ ஆகலை. ஆனால் இப்போ வந்து இது வந்து பேசும் பொருளாக இருக்கு.
BJP அவன் எனக்கு தேவை சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு இந்த க இந்த ஸ்டோரி, கதை, தமிழோட கலாச்சாரம் எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. அந்த நம்மளோட பாரம்பரிய கலாச்சாரம், தமிழோட கலாச்சாரம் எதுவுமே தெரியாது BJP க்கு. அவன் அப்படி தான் பேசுவான். அது எல்லாம் இப்போ சொல்லுவான். அதெல்லாம் கணக்கெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ப்ரோ அமேஷா சொல்லுறதெல்லாம் ஒரு இதாக ப்ரோ, அவன் ஒரு லூஸ் பையன். அதாவது என்னத்தை சொல்ல ப்ரோ, அதாவது அவங்களுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா தம்ம தமிழ்நாட்டு மேலே ஒரு வந்து கண்ணு. நம்ம எல்லாத்தையும் வந்து சொன்னால் அவங்க வந்து எதுவும் வந்து ஏற்றுக்க மா மாட்டேங்கிறாங்கன்ட்டு. அவர் பார்த்தீங்கன்னா BJP இதுவே பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் தான் அவங்களுக்கு உடைய மைண்ட் செட். அதுதான் ஆர்எஸ்எஸ் தான் அவங்களுடைய ஃபுல் இது. ஆர்எஸ்எஸ்ல என்னென்ன சொல்கிறாங்களோ அதுதான் அவங்க வந்து சொ சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கமல் சார் ஒரு பெரிய ஆக்டர் தான். ஸோ அவர் வந்து சொல்லிக்கிறாரு, நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் யாராவது அவர் கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும். எதுக்கு அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும்?
எல்லாத்துக்கும் முதன்மையான மொழி தமிழ் தான். மற்ற மொழியில் அதுக்கப்புறம் தான். முதல் தமிழுக்கு அதுக்கு அதுக்கு முதல் அங்கீகாரம் கொடுக்க சொல்லுங்கள். அவனுக்கு என்ன கொடுக்குறது? உலகம் ஃபுல்லாக தமிழ் இருக்குது. அவங்க ப மற்ற சொல்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம வரலாறு படிக்கிற ஆள். ஆனால் இவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்கு ஏற்றுக்கணும்னா அவங்க எதெல்லாம் பண்ணிட்டு போட்டோம். அவங்க எல்லாம் பண்ணுறதுலாம் அரசியல், அவ்வளோதான்.
அவரை கேட்டால் பிரச்சனை வரும், இவரை கேட்டால் பிரச்சனை வராது. இதுதான் காரணம்.
அகழ் ஆராய்ச்சியிலேயே எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இவங்க என்ன புதுசு புதுசாக நம்ம என்ன சொல்ல முடியாது. எல்லாம் அரசியலுக்காண்டி தூண்டி விடுறாங்க எல்லாமே. இதுதான் உண்மை. அரசியலுக்காண்டி தூண்டி விடுறாங்க எல்லாமே.
ப்ரோ ஒன்றே ஒன்று ப்ரோ, அதாவது இவங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி, இது வந்து செய்து அரசியல் இதுதான் நோ நோக்கம்தான். இந்த அரசியல் வா வா- வாதிங்க தெளிவாக இருந்து சண்டைலாம் வேணான்னாங்கன்னா இந்த வந்து பிர பிரச்சனை எதுவுமே பார்த்தீங்கன்னா இருக்காது இவங்களுக்கு. இந்த அதாவது அந்த வந்து கன்னட அமைப்புங்கள்லாம் பா பார்த்தீங்கன்னா இதை வச்சு அவங்க வந்து அரசியல் வந்து செய் செய்கிறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு அரசியல் இதுதான்.
அந்த இடத்துக்கு சொல்கிற போது யார் சொல்கிறாங்கன்னு தான் இருக்குது. அவர் சொல்கிறது வந்து பொய்யை தான் சொல்கிறாரு. அமைச்சர் சொன்னது உண்மையெல்லாம் இல்லை. பட் இருந்தாலும் எதிர்க்கல இப்போ யாரும். ஏன்னா அது வந்து BJP யினுடைய இதில் தான் இருக்குது, அலையன்ஸில். அதனால் அதை அவங்க எதிர்க்கல. இப்போ இவர் சொல்கிறதுனால எதிர்க்கிறாங்க.
கோர்ட்டே வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்கு.
ம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கோர்ட்டு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது எல்லாரும்.
அவங்க சொ- அமித்ஷா சொல்லையில ஏற்றுக்கிடாத ஆள் தம் அப்போ தமிழ்நாட்டுக்காரன் இழிச்சு வாயினா எப்படி? தமிழ்நாட்டுக்காரன் பேசுனா எல்லாம் தப்பாகும். தமிழகத்தை வந்து எந்த விதமான ஸ்டெப்பும் ஒரு தமிழனும் முன்னேறக்கூடாத அளவுக்கு என்னென்ன செய்கிறாங்களோ அது இங்கேயே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டுக்குள்ளேயே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது போக வெ கர்நாடகத்துக்காரனும் ஆந்திராவில் இருந்து வந்தவங்களும் இன்னும் இது பண்ணி பேசினா தப்பு இல்லை.